என் பேர் அஞ்சல்குமார்.
நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தொகுதியுடைய ஒன்றிய தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர்.
திருச்சுழியிலிருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமா.
நீங்க கமுதி ஏரியாவிலிருந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
ரொம்ப நன்றி ஐயா, சந்தோஷம்.
புரசலூர். புரசலூர் கிராமம்.
பட்டியல் மாற்றம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு கோரிக்கை.
கண்டிப்பா. அதாவதுண்ணே, நாங்க வந்து விவசாயம் செய்து பிழைக்கிறவங்க, சரியா?
சரி.
நாங்க வந்து பூர்வீக குடி இந்த மண்ணுல வந்து தமிழ் குடியிலேயே நாங்க பூர்வீக குடிக்காரங்க. நாங்க வந்து விவசாயம் தான் எங்க குலத்தொழிலாவே நினைக்கிறோம். அதனால விவசாயம் செஞ்சு பிழைக்கிற மக்களுக்கு வந்து நாங்க வந்து எஸ்சியில வந்து இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு.
சரி.
அதனால வந்து எங்களை எஸ்சியில இருந்து பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்க எஸ்சி பட்டியல இருந்து எங்களை நீக்கிட்டீங்கன்னா அது 100 தாய்க்கு சமம் எங்களுக்கு.
நீக்கணும்.
தமிழக முதல்வருக்கு நாங்க
100 தாய்க்கு சமம் எங்க எஸ்சி பட்டியல இருந்து நீக்கிட்டீங்கன்னா. நாங்க எதுலயாச்சும் குறைஞ்சிருக்கோமா? நாங்க வேளாண்குடி மக்கள், வேர்வை சிந்தி இந்த நனத்தை உழுது பிழைக்கிற ஜாதி நாங்க. அதனால எங்க எஸ்சி பட்டியல நீடிக்க வேணாம் நாங்க அப்படி வேண்டிக் கொள்கிறேன்.
நல்லது. ரொம்ப நன்றி.
தமிழ் முதல்வருக்கு நாங்க வேண்டுகோள்.
தமிழக முதல்வருக்கும் இந்த வேண்டுகோளை கோரிக்கை
தமிழக முதல்வர் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களோட, நான் இளைஞரணி செயலாளராக இருக்கேன்.
வாழ்க.
நான் துணை ஒன்றிய செயலாளர்.
அவர் துணை ஒன்றிய செயலாளர் இருக்காரு.
ஆனா தளபதிக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இந்த வட்டம் இந்த வெளி அந்த சலுகை வேணாம்.
எங்களுக்கு எஸ்சியில இருந்து எங்களுக்கு எந்த சலுகையும் தேவையில்ல.
பட்டியல் மாற்றம் வேண்டும்.
பட்டியல் மாற்றம் கட்டாயம் வேணும்.
நல்லது, ரொம்ப நன்றி. தங்களுடைய கருத்துக்களுக்காக பெருமைப்படுகின்றோம்.